அனைவருக்கும் வணக்கம். Welcome to Kalam Academy YouTube channel. So அந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிசி மற்றும் எஸ்ஐக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் நூறு சதவீதம் வருவது வருவது என்பது நமக்கு உறுதியாயிடுச்சு. ஸோ தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட இந்த ஒரே வருஷத்தில் பத்தாயிரம் காலி பணியிடங்கள் நிரப்ப முடியுமான்றதை பற்றின ஆலோசனை வந்து நடத்திட்டு இருந்தார். ஸோ அதை பற்றின அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டிசம்பர் எட்டாம் தேதி வந்து நமக்கு நியூஸ் பேப்பரில் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்தது. ஓகேங்களா? ஸோ இந்த பத்தாயிரம் வேகன்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பிசி மற்றும் எஸ்ஐக்கு உண்டான ரெண்டு வேகன்சியுமே வந்து சேர்த்து தான் வரப்போகுது. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். நம்ம முன்ன முந்தைய வீடியோ பதிவிலையும் நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த வேகன்சியில் ஏறக்குறைய வந்து பார்த்தீங்கன்னா எஸ்ஐக்கு, ஓகேங்களா, எஸ்ஐக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நியர் ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி. ஓகேங்களா? அதாவது ஆயிரத்தி ஐநூறு வேகன்சிக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஸோ ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே போல் பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை எது எதை வச்சு நம்ம அடிப்படையாக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஸோ எஸ்ஐக்கும் சரி பிசிக்கும் சரி எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் ரிலீஸ் பண்ணலை. அதே போல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் வந்து ப்ராசஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு மிக மிக குறைவு. அதனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வருடத்திற்குண்டான வேகன்சி வந்து இந்த ரெண்டு வருஷ இந்த ரெண்டு வருஷத்தோட வேகன்சியும் ப்ளஸ் இப்போ இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு, இந்த மூணு வருஷத்தோட வேகன்சியை இந்த டென் தௌசண்ட் வேகன்சியை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நூறு பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேகன்சி ஃபில் ஆகும். ஆனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா பிசிக்கு பல்காக தான் வேகன்சி வரப்போகுது. அதாவது ஏறக்குறைய நான் மினிமம் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட். ஆனால் இந்த எயிட் தௌசண்ட்க்கு மேலே வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு தொண்ணூற்றி ஒன்பது பர்சன்ட் இருக்குது. ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்ச தகவலின்படி எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேகன்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம முந்தைய பதிவில் சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மாதிரி காவல்துறை உயர் அதிகாரிகள் கிட்ட வந்து ஆலோசனை நடத்திட்டு வராரு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதை தொடர்ந்து நிறைய மாணவர்கள் வந்து சார் பிசிக்கான ஏஜ் லிமிட் இப்போ வரப்போகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, ஓகேங்களா, ரெண்டாயிரத்தி ஒரு நிமிஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் பிசிக்கான ஏஜ் லிமிட் வந்து என்ன இருக்குன்றதை பற்றி சொல்லுங்கன்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ இந்த பதிவில் ஒரு அக்யூரேட்டான ஏஜ் லிமிட் பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த பதிவில் வந்து இந்த ஏஜ் லிமிட் அப்படிங்கிறது நம்மளாக ஒரு விஷயத்தை வந்து நம்ம ஷேர் பண்ணிட்டு போகிறது கிடையாது. ஓகேங்களா? ஸோ ப்ரீவியஸாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்த நோட்டிஃபிகேஷன் அடிப்படையாக வச்சு தான் ஸோ ஏஜ் லிமிட் வந்து எந்த மாதிரி இருக்குன்றதை பற்றி நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஏன்னா அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் வச்சு அதில் என்ன ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்கன்றதை நம்ம பார்த்துட்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இந்த ஏஜ் லிமிட் தான் வருன்றதை நம்ம அக்யூரேட்டாக சொல்ல முடியும். ஸோ நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு உண்டான அஃபிஷியல் ஏஜ் லிமிட். ஓகேங்களா? இதனை அடிப்படையாக வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எந்த மாதிரி ஏஜ் லிமிட் வரலாம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல போகிறோம். ஸோ இந்த ஏஜ் லிமிட்டை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணோட அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷனை பார்த்து தான் நம்ம இதை வந்து அப்டேட் பண்ணியிருக்கிறோம். ஸோ TNUSRB வெளியிடப்படக்கூடிய அந்த வயது வரம்பு தான் இறுதியானது. ஓகேங்களா? ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட அந்த ஏஜ் லிமிட் பற்றின டவுட்ஸ் வந்து கேட்டுட்டு இருந்ததுனால அவங்களோட குறைய அவங்களோட டவுட்ஸை வந்து கிளியர் பண்ணுறதுக்கான ஒரு பதிவு தான் இது இருக்க போகுது. ஓகேங்களா? நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஓசி கம்யூனிட்டி. ஓசிக்கு வந்து பாத்தி ஓசி கேட்டகரியில் வரவங்களுக்கு ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது TNUSRB வந்து ஏஜ் லிமிட் கால்குலேட் பண்ணுறது வந்து ஜூலை ஒன்றாம் தேதியை வச்சு தான் வந்து ஏஜ் லிமிட் அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஜூலை ஒன்றாம் தேதி, ஓகேங்களா, ஜூலை ஒன்றாம் தேதியை அடிப்படையாக வச்சு தான் இவங்க ஏஜ் லிமிட் கால்குலேட் பண்ணுறாங்கன்றதுனால ஸோ ஓசி கேட்டகரியில் வரக்கூடியவங்க பதினெட்டு வயசு, ஓகேங்களா, மினிமம் பதினெட்டு வயசு வந்து அவங்களுக்கு நிறைவு பெற்று இருக்கணும், ஓகேங்களா. அதாவது உங்களுக்கு பதினெட்டு வயசு இப்போ நடந்துட்டுருக்கு, இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுதுன்றது கிடையாது, ஓகேங்களா. பதினெட்டு வயசு உங்களுக்கு வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். இருபத்தி ஆறு வயசுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடாது. இருபத்தி ஆறு வயதுக்கு ப்ளஸ் ஒரு நாள் கூட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் கிடையாது. அதாவது அக்யூரேட்டாக பார்த்துக்கோங்க, ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே வந்து நீங்கள் பிறந்திருந்தால் மட்டும்தான் ஓசி கேட்டகரியில் வரக்கூடிய மேலாக இருக்கட்டும் ஃபீமேலாக இருக்கட்டும் எலிஜிபிள் ஆவீங்க. இதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா B C, B C M, M B C, D N C. So இந்த கேட்டகரியில் வரவங்களுக்கு அக்யூரேட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதி அன்று இந்த அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது அந்த வருடத்தில் மினிமம் பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும், ஓகேங்களா. நிறைவு பெற்றவராக இருக்கணும். இருபத்தி எட்டு வயதுக்கு மேற்படாதவராக இருக்க வேண்டும். ஸோ அக்யூரேட்டாக பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழுக்கு பிறகு, ஓகேங்களா, அதன் பிறகு ஒன்று ஏழு ஆயிரத்தி சாரி ரெண்டாயிரத்தி ஏழு இதன் இதற்குடை சாரி இதற்கு உட்பட்ட ஏஜில் இருந்தீங்கன்னா மட்டும்தான் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இந்த ஜூலை ஒன்று அப்படிங்கும்போது ஜூலை ரெண்டாம் தேதி பிறந்திருந்தாலுமே நீங்கள் எலிஜிபிள் கிடையாது, ஓகேங்களா. சாரி சாரி இந்த ஜூலை, அதாவது ஜூலை ஒன்றாம் தேதிக்கு முன்னாடி, ஓகேங்களா, அதுக்கு முன்னாடி பிறந்திருந்தால் நீங்கள் ஒரு நாள் தான் வந்து கம்மியாக இருக்குது, சாரி அதிகமாக இருக்குது, சாரி ஆ அதிகமாக இருக்குன்னும் போது அப்போ கூட எலிஜிபிள் கிடையாது. நீங்கள் ஜூலை ஒன்றாம் தேதிக்கு பிறகு பிறந்திருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். ரெண்டாயிரத்தி ஏழு, அதாவது ஒன்று சாரி ஆ ஜூலை ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி ஏழுக்குள்ளே நீங்கள் பிறந்திருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள். அதாவது பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சி கேட்டகரியில் வரவங்களுக்கு, ஓகேவா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா S C, S C A, S C, S C A, S T இந்த கேட்டகரியில் வரவங்க ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு நிறைவு பெற்று இருக்கணும். முப்பத்தி ஒரு வயசுக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. ஸோ சொல்கிறது வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது டீட்டெயிலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுக்கு பிறகு நீங்கள் பிறந்திருக்கணும். ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு இதற்குள்ளே வந்து நீங்கள் பிறந்திருக்கணும். ஒரு நாள் நீங்கள் அதிகமாக இருந்தாலுமே எலிஜிபிள் கிடையாது. இதை வந்து நீங்கள் நல்லா தெளிவாக புரிஞ்சிக்கணும், ஓகேங்களா. So S C, S C A, S T கேட்டகரியில் வரவங்களுக்கு ஸோ இதுதான் எலிஜிபிள். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட் ஜெண்டர் மூன்றாம் பாலினத்தவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த தேதி அன்று பதினெட்டு வயசு உங்களுக்கு பூர்த்தி அடைஞ்சிருக்கணும். முப்பத்தி ஒரு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது, அதற்குள்ளே இருக்கணும், ஓகேங்களா. ஸோ அதே போல் அந்த அக்யூரேட்டான டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு இதற்கு வந்து இடைப்பட்ட கேப்பில் வந்து நீங்கள் பிறந்திருக்கணுன்றதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விடோ. ஸோ விடோ கேட்டகரிக்கு வந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று பதினெட்டு வயசு வந்து உங்களுக்கு நிறைவு பெற்றிருக்கணும். முப்பத்தி ஏழு வயசுக்கு இடைப்பட்டு இருக்கணும், ஓகேங்களா. விடோ கேட்டகரியில் வரவங்களுக்கு ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு இதற்கு இடைப்பட்ட கேப்பில் நீங்கள் பிறந்திருந்தால் மட்டும்தான் எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அது அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஆர்மி. ஸோ எக்ஸ் ஆர்மியில் வரும்போது எக்ஸ்ஆர்மிக்கு மட்டும் கிடையாது இந்த ஏஜ் லிமிட்டு. ஸோ பேராமிலிட்ரின்னு வருவாங்க. அதாவது ஆமாம், பேராமிலிட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த B S F, C R P F, C I S F, S S B, I T B P, N I A இந்த கேட்டகரி ஒரு எட்டு விதமான இது வரும், அசாம் ரைஃபிள்னு சொல்லிட்டு. ஸோ எட்டு விதமான கேட்டகரி. அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி மூலிமா ஜிடியில் வந்து அவங்க வருவாங்க. அவங்களுக்குமே இதே ஏஜ் லிமிட்டு தான். எக்ஸ்ஆர்மிக்கும் இதே இதே ஏஜ் லிமிட்டு தான். அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று அன்றைய தேதி என்று நாற்பத்தெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடாது. ஓகேங்களா? அவங்களோட பர்த்டே டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஏழு இதற்கு இடைப்பட்ட கேப்பில் பிறந்திருந்தால் மட்டும்தான் எக்ஸ்ஆர்மியில் வரக்கூடியவங்க எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ இதில் இந்த வீடியோ பதிவு மூலிமா உங்களுக்கு ஒரு தெளிவான தகவல் கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். இந்த பதிவில் கொடுத்துருக்கக்கூடிய அப்டேட் வந்து நம்மளா ஒரு விஷயத்தை வந்து நம்ம உங்ககிட்ட ஷேர் பண்ண கிடையாது. ஸோ ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ஸோ இதனுடைய ஏஜ் லிமிட் அடிப்படையை வச்சு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உண்டான ஏஜ் லிமிட் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருக்கிறோம். ஸோ மேற்கொண்டு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தது அப்படின்னா ஸோ கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறோம். நன்றி.